வணக்கம், உங்கள் அன்பு தோழிதான் பேசுகிறேன். இரண்டு வருஷத்துக்கு முன்னால லைஃப் சேஞ்ச் அப்படிங்கிற சேனல்ல நான் இரண்டாவதாக அனுப்பிய கண்ணுக்கு கண்ணாக அப்படிங்கிற கவிதையை தான் இப்பொழுது உங்களுடைய செவிகளுக்கு அனுப்புகிறேன். இதோ.
வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் கவிதை வரிகள். கண்ணுக்கு கண்ணாக ஆசையோடு ஆயிரம் கனவுகள் சுமந்து தவமாய் தவமிருந்து கருவாகி உருவாகி ஈன்றெடுத்த என் தங்கச் செல்வனே, கண்ணுக்கு கண்ணாக கட்டிலங்காளையாக ஒரு துளி வியர்வையேனும் மண்ணிலே நீ சிந்தியேனும் மண்ணுயிர்க்கெல்லாம் மானம் காக்கும் மைந்தனாக வளர்த்தேன் உன்னை. எட்ட நடை போட்டு நெஞ்சுரம் நிமிர்த்தி நின்று அஞ்சா சிங்கமென கூர்மையான பார்வை கொண்டு தாயகத்து மண்ணிலே தலைநிமிர்ந்து நின்றிடாய். செல்ல மகனே, சொல்லிச் சொல்லியே வீர வணக்கமிட்டு வாகை சூடும் மைந்தனாக வளர்த்தேன் உன்னை. ஏர்பிடித்து உழவு செய்து இயற்கை உரமிட்டு பயிர் வளர்த்து செந்நீரை வியர்வையென மண்ணிலே சிந்தி வெயிலிலும் மழையிலும் நின்றுழைத்து உயிர்காத்த உழவனை வளர்ந்த நெற்பயிர் தலை சாய்த்து வணங்கியதே. தங்க மகனே, காண்போர் யாரோ, கம்பூன்றி நடக்கும் முதியோரோ, கம்பீரமாய் நடக்கும் இளையோரோ, பேதம் பாராதே. அன்பு மனம் கொண்டு சிரம் தாழ்த்தி வணக்கமிட்டு ஆராதிப்பாயென வளர்த்தேன் உன்னை. நல்லதையே செய்திடடா, நன்றியோடு வாழ்ந்திடடா, உண்மையான அன்புக்கு உறுதுணையாய் நின்றிடடா, தனக்கும் வைத்து கொண்டு தானமதை செய்திடடா, அன்புக்கு மட்டும் அடிபணிந்து ஆணவத்தை விட்டிடடா, பெற்றவளாம் பிறந்த மண்ணாம் பெருமை சேர்த்து புகழ்படை, நல்லோர் போற்றும் நல்ல பிள்ளை என நாளும் உழைத்து வாழ்ந்திடடாவென்று பாடுபட்டு வளர்த்தேன் உன்னை. கண்ணுக்கு கண்ணாக என் கண்களுக்குள் நிலவாக கண்முன்னே மிளிரும் சூரியனாய் வளர்த்தேன் உன்னை. கடைசியில் ஒன்று மட்டும் சொல்லாமல் வந்து விட்டேனடா. கடைசியில் ஒன்று மட்டும் சொல்லாமல் வந்து விட்டேனடா. நல்லதெது கெட்டதெது நாளும் சொல்லி வளர்த்த உனக்கு கடைசியாக எனக்கொரு கொல்லி நீ போட்டுவிடு என்று சொல்லாமல் வந்து விட்டேனடா.
சொர்க்க வாசல் சென்று குறை வைத்து வந்தேன் என்று திரும்பி நான் உனைக்காண செல்ல மகனே, நீ எனக்கு கொல்லி வைத்து நின்ற காட்சி சொல்லாமலே என் ஆசை தீர்த்திருந்தாய். கண்களுக்குள் நான் சுமந்த கனவுதனை முடித்திருந்தாய். என் பிள்ளை வாழ்வானென என் ஆன்மா பூரித்து ஆனந்த கண்ணீரில் மிதந்ததுவே. கண்ணுக்கு கண்ணாக உன்னை வளர்த்ததை அங்கே பாராட்ட என் மனம் கண்டுவிட்டதே. உன் கனவு தீர்க்க உன்னுடைய பிள்ளையாக உனக்கு நான் மகளாக மறுபடியும் பிறப்பேனடா. உன் கனவு தீர்க்கும் மகளாக உன் மடி மீது கிடப்பேனடா.